ஹாய், எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி சனிக்கிழமை, பெருமாளுடைய வாரம். ஹனுமானையும் சேர்த்து கும்பிடலாம். இன்றைக்கி பெருமாளை துளசியால் அலங்காரம் பண்ணிட்டேங்க. துளசியை மாலை கட்டி பெருமாளுக்கு அலங்காரம் பண்ணது ரொம்பவே அழகாக இருந்தது. குழந்தைங்க கல்வியில் சிறந்து விளங்க வெற்றிலை மாலையை கட்டி ஹனுமானுக்கு சாட்டினா ரொம்பவே விசேஷங்க. குழந்தைகள் நல்லா படிக்குவாங்க. அப்படியே நான் முருகனுக்கும் அலங்காரம் பண்ணிட்டேன். முருகனுக்கு அலங்காரம் பண்ணி பிள்ளையாருக்கும் அலங்காரம் பண்ணிட்டேங்க. விளக்கெல்லாம் ஏற்றி கற்பூர ஆரத்தி காட்டி முருகப்பெருமானை மனசார பிரார்த்தனை பண்ணிக்கலாங்க. ரொம்பவே அழகாக இருந்தது. வராகி அம்மனுக்கும் பூவெல்லாம் வச்சு பூஜை பண்ணிட்டேன். கற்பூரம் ஆரத்தி காட்டி நம்ம முருகப்பெருமானிடம் பக்தியாக நம்ம வேண்டிக்கலாம். ஹனுமனுக்கு வெற்றிலை மாலையை மூன்று வாரம் இல்லாத ஐந்து வாரம் இல்லை ஒம்பது வாரம் நம்ம வழிபாடு பண்ணலாங்க. கட்டி நம்ம மாலையாக சாற்றி ஹனுமானுக்கிட்ட பிரார்த்தனை பண்ணிக்கலாங்க. அப்படியே குழந்தைங்கள் சிற கல்வியில் சிறந்து விளங்க, படிக்காத பசங்களும் நல்லா படிக்க மனசார வேண்டிக்கிட்டு வெற்றிலை மாலை கட்டி ஹனுமானுக்கு வாரம் வாரம் சாற்றி வந்தால் நம்ம பிள்ளைங்கள் நல்லா படிக்குவாங்க. கல்வியில் மட்டும் இல்லைங்க, வீட்டில் எந்த கஷ்டமும் இருந்தாலும் நிவாரணம் பண்ண சக்தி நம்ம ஹனுமனுக்கு இருக்குது. அதனால் நீங்கள் மாலையாக கட்டி நீங்கள் வழிபட்டு பாருங்கள். நிச்சயம் உங்கள் வெற்றியை கிடைக்கும் உங்கள் வாழ்க்கையில். நான் இன்றைக்கி சனிக்கிழமை ஹனுமான் கோயிலுக்கு போய் நானும் மாலையை கொடுத்து இன்றைக்கி வழிபாடு பண்ணிட்டு வந்தேன். தொடர்ந்து என்னோடய வீடியோவை பாருங்கள்.